Welcome to Bright Coaching Centre. TNUSRB SI எக்ஸாமோட original question பேப்பர்லாம் எங்க இருந்து, ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் எங்க எங்க இருந்து எடுத்தாங்க, எந்த ஸ்டாண்டர்ட் 6th to 12th எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, Science எங்க இருக்கு, History எங்க இருக்குன்னு சொல்லி ஒரிஜினல் ப்ரூஃப் தான் பார்க்க போறோம். ஓகேவா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பிசி எக்ஸாமோட டேட் சொல்லி இருந்திருப்பாங்க. ஓகேவா? எக்ஸாம் சிட்டி இன்டிமேஷன் பண்ணியிருப்பாங்க. ஆஃப்டர் 27ஆம் தேதிக்கு பிறகுதான் எல்லாத்துக்கும் ஆல்ரெடி அவங்க மெமோல வந்து 22ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க விட்ட டேட்ல 27க்கு பிறகுதான் அவங்களுக்கு சிட்டி அலாட்மெண்ட் டேட்டே கொடுத்துருக்காங்க. இன்னும் யாராவது வெளியில இருக்கிறவங்க, இன்னும் யாரும் வந்து கயிறு ஏற என்னால முடியல, இன்னும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், லாங் ஜம்ப் என்னால இது பண்ண முடியல, ரன்னிங் என்னால எடுக்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்றவங்க நம்ம துறையூர்ல ஃப்ரீயா போய்கிட்டு இருக்கு. இன்னும் 20 நாள் இருக்கு தாராளமா. இன்னைக்கு தேதி 6 தான் ஆகுது. ஓகேவா? இன்னும் 20 நாள் இருக்கு. நாங்க உங்களுக்கு கேரண்டியா சொல்றோம், நீ வந்து நடுவுல பாதியில போகாம லீவ் போடாம இருந்த அப்படின்னா அந்த 20 நாள் எங்களால எஃபோர்ட் போட்டு உன்னால ஒரு டபுள் ஸ்டார் அடிக்க வைக்க முடியும். ஓகேவா? நீ கீழே இருக்கிற ட்ரைனிங், அதாவது லிங்க்லேயே நான் உனக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நிறைய லிங்க் எல்லாம் கொடுக்குறேன், அந்த ப்ராக்டிஸ் வீடியோ எல்லாம் பாரு. ஏகப்பட்ட ட்ரைனிங் கொடுத்து நாங்க உனக்கு கொண்டு வந்துருவோம். 20 நாள்ல நாங்க கான்பிடண்டா இருக்கோம். அதனால உன்னால முடியாம இன்னும் வெளியில இருக்கிற அப்படின்னா நீ உள்ளுக்குள்ள வா, நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகேவா? ஃபுல்லா ஃப்ரீ தான் டோட்டலா. அதாவது காலையில, மதியானம், ஈவினிங் 3 செஷனுமே கொடுத்துட்டு இருக்கோம். தங்குற இடமும் ஃப்ரீ தான், சாப்பாடு மட்டும் நீங்க பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? துறையூர்ல போயிட்டு இருக்கு. கீழே கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, பண்ணா யூனிஃபார்மோட உள்ள போகணும். ஓகேவா? வந்தா அப்படின்னா யூனிஃபார்மோட உள்ள போகணும். என்னதான் நான் பண்ணு, நான் என்னை முழுசா அர்ப்பணிக்கிறேன் அப்படின்றவங்க மட்டும் வாங்க, பிசிக்கல்ல பார்க்கலாம். ஓகே, சரி, இப்போ நம்ம உள்ளுக்குள்ள போலாம், கொஸ்டின்குள்ள போலாம். First question GK. Okay, சூரியனை போன்ற விண்மீன்கள் அதிக அளவு ஆற்றலை ஒளி மற்றும் வெப்ப வடிவில் உமிழ்கின்றன. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. அடுத்து சூரியன் மற்றும் விண்மீன்களின் உள்ளடுக்கில் அணுக்கரு இணைவு நடைபெறுவதால் அதிக ஆற்றல் உருவாகிறதுன்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை போன்ற விண்மீன்கள் அதிக அளவு ஆற்றலை ஒளி மற்றும் வெப்ப வடிவில் உமிழ்கின்றன அப்படின்றத ஃபர்ஸ்ட் கூற்று இங்க இருக்கு. ரெண்டாவது கூற்று, அடுக்கில் அணுக்கரு இணைவதால் நடைபெறும் அதிக அளவு ஆற்றல் உருவாகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. சூரியன் மற்றும் விண்மீன்களில் உள்ளடுக்கில் அணுக்கரு இணைவதால் அதிக அளவு ஆற்றல் உருவாகிறது. அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் அப்படியே புக்ல இருக்கிறதா. ஓகேவா? ரெண்டுமே சரின்றதை புக் ப்ரூஃப் கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் சரிதான். ஒண்ணுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தா சி ஆப்ஷன் சரியா இருந்திருக்கும். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 10th பிசிக்ஸ்ல பேஜ் நம்பர் 81ல இருக்கு. ஓகேவா? 10th பிசிக்ஸ்ல பேஜ் நம்பர் 81ல இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இது. ஓகே, சரி, ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஈக்குவேஷன் ஒண்ணு கொடுத்து அது வந்து பின்வருவற்றில் எவ்வகை வினைன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. டிரான்ஸ் எஸ்டர் ஆகுதல் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பி ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. ஆனா தமிழ்லயுமே நம்மளுக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா டிரான்ஸ் எஸ்டர் ஆகுதல்னு சொல்லி தமிழ்ல கொடுத்துருக்கான். இந்த டிரான்ஸ்ன்றது மாற்று அப்படின்றது தெரிஞ்சிருந்தா நம்ம அழகா எடுத்திருந்திருக்கலாம். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியத்துல அப்படியே டிரான்ஸ் எஸ்டர் ஆகுதுன்றதெல்லாம் அப்படியே தமிழ்லயே அவன் கொடுத்துருக்கான். அதை கரெக்டா புரிஞ்சிருந்தவங்க அடிச்சிருக்கலாம். அந்த ஈக்குவேஷன் அப்படியே கீழே கொடுத்துருந்துருப்பாங்க. ஓகேவா? இந்த ஈக்குவேஷனையும் அவன் கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனையும் அப்படியே வச்சு செக் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும்.
இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 12th கெமிஸ்ட்ரியில இருக்குது. 12th கெமிஸ்ட்ரியில பேஜ் நம்பர் 193, 194, வேல்யூம் 1 2ன்னு பிரிச்சிருக்கிற புக்ல சொல்லியிருக்கேன். ஓகேவா? மேக்சிமம் கொஸ்டின் அவன் எதுல இருந்து கேட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா 9th, 10th, 11th, 12thல தான் கேட்டிருக்கான். கெமிஸ்ட்ரியில கேட்ட மோஸ்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ்ல கேட்ட most of the question 11th 12thல தான் கையை வச்சிருந்திருக்காங்க. 10th, 11th, 12th இந்த மூணுல தான் கையை வச்சிருந்திருக்கான். கொஸ்டினை வந்து மாடரேட்டா ஆக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணியே உள்ள வந்திருக்கிறாங்க. ஓகேவா? சரி, அடுத்து நாலாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், கரண்ட் அஃபேர்ஸ். இது ஆன்சர் வந்து ஏ அல்லது சி, சாரி ஏ அல்லது டி கொடுக்கணும் நம்மளுக்கு. ஏன்னா மேகாலயா நம்மள்ட்ட புக்ல இருக்கும், மேகாலயா மாநிலத்தில் ரயில் போக்குவரத்து இல்லைன்றது. அவன் ரயில் போக்குவரத்து இல்லைன்னு கொடுக்குறான். கரண்ட் அஃபேர்ஸ் படி ஆக்சுவலா மேகாலயாவில ஒரு ஸ்டேட் ஒரே ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்ப கரண்ட் அஃபேர்ஸ் படி போக்குவரத்து இல்லை அப்படி எது அப்படின்னு கேட்டா சிக்கிம்ன்றது ஆன்சரா இருக்கும். ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் ஒரே மாநிலம் சிக்கிம். இது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? மேகாலயாவில எங்க கொண்டு வந்திருக்கான்ற ஸ்டேட்மெண்ட் இங்க மேந்தி திபார் என்ற ஒரே ஒரு ரயில் நிலையம் மட்டும் உள்ளது, இது நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைக்கிறது. மேகாலயாவில ஒரே ஒரு ரயில் நிலையம் மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லி அதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் தான் கொண்டு வந்துட்டாங்க. இது நாலாவது கொஸ்டின். இதுக்கு ஏ அல்லது டி ஆன்சரா அவங்க கொடுக்கணும், நம்ம கிளைம் பண்ணியிருந்திருப்போம். ஓகேவா? சரி, அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், சாரி 6, 5 வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல வரும்னு நினைக்கிறேன். ஆறாவது கொஸ்டின், இது வந்து ஒரு பொறுத்துக. SAARC, WTO, World Trade Organisation, BRICS, உலக வங்கி எல்லாம் தனித்தனி பேராகிராஃப்ல இருக்கும். 12th பாலிட்டில இருக்கிற கொஸ்டின். சார்க்குக்கு ஃபர்ஸ்ட் சார்க்கோட தலைநகர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்மண்டு. ஓகேவா? சார்க்கு மொத்தம் 8 அமைப்புகள் இருக்கு, அந்த 8 சொல்லியிருந்திருப்பாங்க. அது எந்த நகர்ல நிறுவப்பட்டுள்ளதுன்னு கேட்டா காத்மண்டுல நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேவா? சார்க்கு. அடுத்து WTO 10thல இருக்கிறோம். இது 10th எக்கனாமிக்ஸ்ல இருக்கும். WTO world trade organisation, உலக வர்த்தக அமைப்பு, சுவிட்சர்லாந்து ஜெனிவா. ஓகேவா? சுவிட்சர்லாந்து. அப்ப WTO எங்க இருக்குது? சுவிட்சர்லாந்து ஜெனிவா. சார்க் வந்து எங்க அப்படின்னு பார்த்தா காத்மண்டு. அப்ப பிரிக்ஸ் எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிரிக்ஸ் இது பிரிக்ஸ்ல இருக்கும். ஓகேவா? பிரிக்ஸ் வந்து அதன் தலைமையகம் சீனா சாங்காயில உள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம பாத்துருவோம். இப்ப பிரிக்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டா சீனாய் சாங்காய். அவ்வளவுதான். இதை வச்சு நம்ம பொறுத்துகளை மேட்ச் பண்ணிடலாம். 3 இதுக்கு கொடுத்துருக்க. உலக வங்கிக்கு கீழே இருக்கா? உலக வங்கியோட இமேஜ் கீழே இருக்கு பாருங்க. உலக வங்கி எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா வாஷிங்டன் டிசில இருக்குது. நாலோட பொறுத்த ஒரு ஆன்சருமே கையில இருக்குது. இதுவும் 12th polity, எல்லாமே 12th பாலிட்டியில கொடுத்துருந்துருக்காங்க. 10th எக்கனாமிக்ஸ்ல இருக்கிறது தான் இங்க ரெண்டையும் சேர்த்து இதுல இருக்குது ஆன்சரா. ஓகேவா? சிக்ஸ்த்தோடைய match the point, match the following, அதாவது பொறுத்துக்க கொஸ்டின். 10th 12th ஆறாவது கொஸ்டின். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு கூற்று, ஆளுநரை வந்து பதவியில இருந்து நீக்க முடியும், மாநில அரசாங்கத்தால நீக்க முடியும், ரெண்டு மட்டும் சரி, அதை வந்து நீக்க முடியாதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அது அப்படியே இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கும். மாநில சட்டமன்றமோ உயர் நீதிமன்றமோ ஆளுநரை பணி நீக்கத்தில், ஆளுநருடைய பணி நீக்கத்தில் பங்கு பெற முடியாது. அப்ப சட்டமன்றம் வந்து மாநிலருடைய பணி நீக்கத்துல பங்கு பெற முடியாதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அது தப்பு. ரெண்டாவது வந்து ஆளுநராக நியமிக்கப்படுவதற்கு இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆளுநருடைய தகுதியில சொல்லியிருந்திருப்பாங்க அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும்ன்றது. இப்ப ரெண்டு சரி. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 10th சிவிக்ஸ்ல இருக்குது. Page number 276. 10th civics page number 276ல இருக்கு. ஓகே, சரி. அடுத்து எட்டாவது கொஸ்டின். எட்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா போஸ்கோ.
குழந்தை தொழிலாளர் மற்றும் குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமைகளிலிருந்து பாதுகாக்கும் குழந்தைகளுக்கான உதவி எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. 1098. இது எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு இமேஜ்ல இந்த கீழே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இதுல தெளிவா தெரியாது, புக்ல எடுத்து பாரு. 10th science பயாலஜில page number 301 குழந்தைகளுக்கான உதவி எண் 1098 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. ஓகேவா? பேஜ் 8வது கொஸ்டின் இது. சரி, அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின். ஒன்பதாவது கொஸ்டின் பயாலஜில என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இருபால் மலர்களில் தன் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இருபால் மலர்களில் தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. கூற்று சரி. குறைந்த எண்ணிக்கையிலான விதைகள் உருவாகின்றன. குறைந்த எண்ணிக்கையில் விதைகள் உருவாகின்றன அப்படின்றது ரெண்டாவது கூற்று, அதுவும் சரியா இருக்குது. அப்ப இரண்டும் சரி அப்படின்றது. இது எங்க இருக்கு? தன்மகரந்த சேர்க்கையோட நன்மை தீமை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா 12th பாட்டனில வால்யூம் 1ல பேஜ் 15ல கொடுத்துருக்கான். 12th botany volume 1 page number 15. எப்படி எல்லாம் எடுத்திருக்கான் பாருங்க. 12th 10th 11th 12th இதுல தான் போயிருக்கான் அவன். 10th 11th 12th தான் போயிருக்கான். சரி, 9th. அடுத்து 11th question. 11th question ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் உரிமையை பெற்றுள்ளனர். 18 வயது நிரம்பிய ஒவ்வொருவரும் இந்திய குடிமகன் தேர்தலில் வாக்குரிமையை பெற்றிருக்கின்றனர். கூற்று சரி. அடுத்து இதுக்கு வந்து ஜாதி, மதம், பாலினம், பொருளாதாரம் உட்பட எதுவும் தடையாக இருக்க முடியாது. ஜாதி, மதம், இனம், பால், தகுதி என்ன எவ்வித பாரபட்சம் இன்றி வாக்குரிமையை பெற்றுள்ளனர். அதுவும் சரி. ரெண்டு எங்க இருக்குன்னா 10th சிவிக்ஸ்ல பேஜ் நம்பர் 263ல இருக்குது. 11வது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? சரி, அடுத்து 12. இயல்பான மனிதனின் கண்ணின் அண்மை எவ்வளோ, சேய்மை எவ்வளோ, சேய்மை புள்ளி எவ்வளோ, அண்மை புள்ளி எவ்வளோன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதோட பேராகிராஃப் இங்க இருக்கு. 10th பிசிக்ஸ்ல பேஜ் நம்பர் 24ல அண்மை புள்ளி சேய்மை புள்ளின்னு சொல்லி 10th பிசிக்ஸ்ல பேஜ் நம்பர் 24. மனிதன் கண்ணிற்கு பொதுவாக 25 சென்டிமீட்டர் என்ற அளவில் இருக்கும். அண்மை புள்ளி பொதுவாக 25 சென்டிமீட்டர். சேய்மை புள்ளி வந்து ஈரிலா தொலைவில் அமைந்திருக்கும். சேய்மை புள்ளி ஈரிலா தொலைவில் அமைந்திருக்கும். அப்படியே அப்ப 25 அண்மைன்றது 25, சேய்மைன்றது ஈரிலா தொலைவு. அப்ப ஆன்சர் என்னன்னா 25 சென்டிமீட்டர் ஈரிலா தொலைவுன்றது ஆன்சரா இருக்கும். 12க்கான ஆன்சர் பி ஆப்ஷன். ஓகே, சரி, அடுத்து 13வது கொஸ்டின். கொஸ்டினுக்கு போறது மாதிரி இன்னொரு சொல்றேன். மறுபடியும் பிசிக்கல் சம்பந்தமா தான். துறையூர்ல பிசிக்கல் போய்கிட்டு இருக்கு. எஸ்ஐ பிசி மட்டும் கிடையாது, எஸ்ஐக்கு லாங் டைம் கொஞ்சம் இருக்கும், நல்லாவே டைம் இருக்கும். எஸ்ஐ கேண்டிடேட்டும் பிசிக்கல் பண்ணணும், நான் டபுள் ஸ்டார் எல்லாத்துலயுமே எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க துறையூர்ல ஃபுல் டைம் ஃப்ரீ கிளாஸ் போயிட்டு இருக்கு. நம்ம இதுல காலையில, மதியானம், சாயந்தரம் இந்த 3 செஷனுமே பிசிக்கல் போயிட்டு இருக்கு. தங்கும் இடமும் இலவசம் தான். சாப்பாடுக்கு மட்டும் நீங்க வந்து பே பண்ற மாதிரி இருக்கும். இல்ல நீங்களே பாத்துக்கிறதா இருந்தாலும் பாத்துக்கலாம். ஃபுல் டைம் பிசிக்கல் போயிட்டு இருக்கு. டபுள் ஸ்டார் வாங்கியே ஆகணும், நான் பாதியில போக மாட்டேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் அதுக்கு ரெடியா இருக்கேன்றவங்க மட்டும் நீங்க வரலாம். ஓகேவா? எப்படியெல்லாம் ஒர்க் அவுட் போகுது, அவங்க கயிறு ஏறணும் அப்படின்னா அவங்களுக்கு கை ஸ்ட்ரென்த்தனுக்கு என்ன ஒர்க் அவுட் கொடுக்குறாங்க, லாங் ஜம்ப் பண்ணணும்னா காலுக்கு ஸ்ட்ரென்த்தனுக்கு என்னென்ன ஒர்க் அவுட் கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோலாம் அவங்க எப்படி பண்றாங்கன்றத வீடியோல அப்லோட் பண்றேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? விருப்பம் உள்ளவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல துறையூரோட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த 3 நம்பரை ஃபாலோ பண்ணி கான்டாக்ட் பண்ணி நம்ம துறையூருக்கு வந்துருங்க. ஓகே, சரி, 13வது கொஸ்டின் பாருங்க. ஒளிக்கதிரானது வெற்றிடத்திலிருந்து ஒளி விலகல் எண் 1.33 ஊடகத்திற்கு செல்லும் போது படுகோணத்தின் மதிப்பு 30 டிகிரி என்ற விலகு கோணம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த கொஸ்டின் வந்து அப்படியே நம்மள்ட்ட இல்ல சார், கொஸ்டின் கேட்டதுல அவனோட எக்ஸாம்பிள் சம்ல நம்பரை மட்டும் மாத்திருக்கான். ஓகேவா? நமக்கு தீர்க்கப்பட்ட கணக்குன்னு இருக்கு. சேம் இதே கொஸ்டின் தான். ஒரு ஒளிக்கதிரானது வெற்றிடத்தில் இருந்து ஒளி விலகல் எண் 1.33 கொடுக்குறான். இங்க ஒளி விலகல் எண் 1.5. ஊடகத்தினுள் செல்லும் போது படுகோணத்தின் மதிப்பு 30 டிகிரி, அதே 30 டிகிரி. விலகு கோணம் என்ன? சேம் ஃபார்முலா நம்பர் வச்சு விடுறான். 1.33 இருக்க இடத்துல நம்ம 1.5 இங்க போட்டு சால்வ் பண்ணிருக்கான். அப்போ 1.5னா என்ன அப்படின்னா அந்த இடத்துல நம்பரை நம்ம வந்து 1.33 போட்டு சால்வ் பண்ணி பார்த்தோம்னா ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? ஒரு சம் எப்பொழுதும் போல பிசிக்ஸ்ல கேட்கறதா, அந்த சம் இப்ப கேட்டுட்டான். ஓகேவா? 13வது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏ. இது எங்க இருக்கு இந்த பேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 10th பிசிக்ஸ்ல இருக்குது, பேஜ் நம்பர் 28. 13வது கேள்வி. அடுத்து 14வது கேள்வி. ஒரு இனக்கலப்பு அதோட வடிவத்தை பத்தி சொல்லியிருந்திருப்பாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு புக் பேக்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்திருப்பாங்க. ஓகேவா? 11th கெமிஸ்ட்ரியில பேஜ் நம்பர் 116ல கேட்டிருக்காங்க. அப்படியே book back 10th unit, 11th கெமிஸ்ட்ரியில 10th யூனிட்ல பேஜ் நம்பர் 116 வால்யூம் 2ல இருக்கு. நான் வச்சிருக்கிற புக்கு வால்யூம் 1 வால்யூம் 2 இருக்கு, அந்த இதுல வால்யூம் 2ல இருக்கு. ஓகேவா? அப்படியே போற இதுல இருக்கும், நீ அதை பாத்துக்கோ. எண்முகி வடிவம்னா sp3d2. ஓகேவா? எண்முகி வடிவம்னா sp3d2, மீதி இருக்கிறது உள்ளுக்குள்ள இருக்கும், நீ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ என்னன்னு சொல்லி. சரி, அடுத்து இது 14வது கொஸ்டினா. அடுத்து 15, தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. முப்பந்தல் காற்றாலை Tamil Nadu. முப்பந்தல் அப்படியே இங்க ஃபர்ஸ்ட்ல இருக்குது. முப்பந்தல் எங்க இருக்குது? Tamil Nadu ல இருக்குது. அடுத்து ஜெய்சல்மார், ஜெய்சல்மார் எங்க இருக்குது? ரெண்டாவதுல இருக்குது, ராஜஸ்தான்ல இருக்குது, அதுவும் ரைட்டு. அடுத்து பிரம்மன்வேல் காற்றாலை, பிரம்மன்வேல் எங்க இருக்குது? பிரம்மன்வேல் வந்து மகாராஷ்டிரால இருக்குது. அவன் குஜராத்னு போட்டிருக்கான், அது தப்பு. அடுத்து தாமன் ஜோதி, தாமன் ஜோதி ஒடிசா, அதுவும் ரைட்டு. அப்ப ஆன்சர் தவறானது எது? இவன் தவறானதான் கேட்டிருக்கான். ஆன்சர் எதுன்னு கேட்டா சி ஆப்ஷன் தவறானதா இருக்கும். ஓகேவா? 15வது கேள்வி. சரி, அடுத்து 16வது கேள்வி. ஒரு கரைசலுக்கு எடுத்துக்காட்டு கேட்கறான். எந்த ஒன்று நல்லியல்பு கரைசலுக்கு சரியாக பொருந்துகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்கான். அப்படியே நல்லியல்பு கரைசலுக்குன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. Delta V equal to 0, delta V equal to 0ன்றது இந்த சைடு தான் வருது, ஈக்குவல் டு இல்ல டெல்டா வில. அடுத்து டெல்டா ஹச் ஈக்குவல் டு 0 அப்படின்றது இருக்குது. Delta V equal to 0, delta H equal to 0 ரெண்டுமே இருக்கா? அதுதான் நல்லியல்பு கரைசலுக்கான எடுத்துக்காட்டுக்கானது. ஓகேவா? Delta V equal to 0, delta H equal to 0. அப்ப இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 11th கெமிஸ்ட்ரியில இருக்குது, வால்யூம் 2ல பேஜ் நம்பர் 48ல இருக்கு. 11th chemistry volume 2ல page number 48ல இருக்கு. 16வது கேள்வி.
சரி, அடுத்து 19வது கேள்வி. இந்தியா பரப்பளவில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடாகும் கேட்டா 7வது பெரிய நாடு. இந்தியா பரப்பளவில் உலகில் 7வது பெரிய நாடாக உள்ளது. 10th ஜாகிரபில இருக்கும். ஓகேவா? பேஜ் நம்பர் 92ல ஃபர்ஸ்ட் லெசன்லேயே இருக்குது 10th ஜாகிரபில. அடுத்து 1 லிட்டர் கரைப்பானில் கரைந்துள்ள கரைபொருள் மோல்களின் எண்ணிக்கை மோலாரிட்டி எனப்படும். வெப்பநிலையை பொறுத்து மோலாரிட்டி, அதாவது மோலாரிட்டி வந்து வெப்பநிலையை பொறுத்து மாறுபாடு அடைவதில்லை. இந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் அப்படியே ஒரு புக் பேக்ல 11th கெமிஸ்ட்ரியில கொடுத்துருக்காங்க. 65வது பேஜ், வேல்யூ லெசன் வந்து 9th lesson. ஓகேவா? வெப்பநிலை பொறுத்து மாறுபாடு அடைவதில்லை மோலாரிட்டி. வெப்பநிலையை சார்ந்து அமையாதவை எதுன்னு கேட்டா மோலாரிட்டி. அப்படியே ஆன்சர் கொடுத்து வந்திருப்பாங்க, நீங்க பாத்துக்கலாம் 20க்கு. ஓகேவா? ரெண்டாவது கூற்றுல ஆன்சர் இருக்கு, ரெண்டு மட்டும் தான் சரி. அதனால ரெண்டாவதுக்கு ஆன்சர் இருக்குது, ஒண்ணுக்கு ஆன்சர் எங்க இருக்குன்னு தெரியல. ஒண்ணு வந்து இதுல கூற்று தப்பு, அதனால ஒண்ணுக்கு வந்து ஆன்சர் எங்க இருக்குன்னு தெரியல. ஓகேவா? தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. 20வது கொஸ்டின். அடுத்து 21வது கொஸ்டின், பல்லுடைய சூத்திரம் கேட்கிறாங்க. மனித பல்லின் சூத்திரம் 213 divided by 2123 into 2. அப்படியே கீழே இருக்கு பாருங்க, 2123 divided by 2123 into 2 எங்க காணோம்? இது எல்லாத்தையும் மேல கூட்டினா எவ்வளவு வரும்னா 2 1 3 3 2 5 3 8, கீழே ஒரு 8, மொத்தம் எவ்வளவு? 16. 16 இன்ட்டு 2 32. அதான் இங்க இன்ட்டு 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 16 இன்ட்டு 2 32, அதான் பல்லின் சூத்திரம். ஓகேவா? இது எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் வச்சு அப்படின்னு எடுத்துடலாம். எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th Science பயாலஜில பேஜ் நம்பர் 239ல இருக்கு. 9th Science பயாலஜில page number 239ல இருக்கு. ஓகே, 21வது கேள்வி. அடுத்து 22வது கேள்வி, மனித உறுப்புகளில் எது உயர் நீதிமன்றத்தின் பேராணை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது? அப்படியே 12th பாலிட்டில புக் பேக்ல இருக்கும், 90வது பேஜ்ல இருக்கிற புக் பேக்ல 226 உயர் நீதிமன்றத்தின் பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் உறுப்பு 226 அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பான். 22வது கொஸ்டின் ஏ ஆப்ஷன். அப்படியே புக் பேக் 13வது புக் அதை அப்படியே எடுத்து கொடுக்குறாங்க. 10th சிவிக்ஸ்லயுமே நம்மளுக்கு இதுக்கு கேள்வி இருக்கும். 220 21. அதாவது உச்ச நீதிமன்றத்தோட பேராணையை பத்தி சொல்லணும்னா 32, உயர் நீதிமன்றத்தோட பேராணையை பத்தி சொல்லணும்னா 226. அது அப்படியே ரெண்டு 10th சிவிக்ஸ்லயும் இருக்கும், 12thலயும் இருக்கும், 12th பாலிட்டில புக் பேக். ஓகே, சரி, 22வது கேள்வி. அடுத்து 23வது கேள்வி. 23வது கேள்வி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சாரி 23ஆ 22 23 இல்ல போல, 24 பார்க்கலாம். 24வது கேள்வி, Tamil நாட்டில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு முக்கியமான மலைத்தொடர் கல்வராயன் மலைத்தொடர். அதாவது இதுதான் நம்ம வந்து சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். ஓகேவா? கல்வராயன் மலை அதை வந்து மலைத்தொடர்னு சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். Tamil நாட்டில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு முக்கியமான மலை கல்வராயன் மலை. அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். அதுல மலை தொடர்னு கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி டவுட் கேட்டிருந்தீங்க. ஓகேவா? இரண்டாவது, ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு மலைவாழிடம் கல்வராயன் மலைத்தொடரில் அமைந்துள்ளது.
இது வந்து சேர்வராயன் மலைத்தொடர்ல ஆக்சுவலா அமைஞ்சிருக்கும். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு மலைவாழிடம் இம்மலைத்தொடரில் அமைந்துள்ளதுன்னு சேர்வராயன்ல இருக்கும். அதனால இது தப்பு. இது வந்து சரின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இது வந்து நம்ம கிளைம், அதாவது மலைத்தொடர் மலை அது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்லேட் சரியா ஆகலைன்னு சொல்லி கிளைம் பண்றதுக்காக பசங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கும் புக் ப்ரூஃப் வீடியோ போட்டுருந்துருப்பா, நீங்க பார்த்துருப்பீங்க. ஓகேவா? சரி, இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 10th ஜாகிரபில வால்யூம் 2ல லெசன் 6 பேஜ் நம்பர் 100ல இருக்கு. ஓகே, சரி, அடுத்து 25வது கொஸ்டின், அல்னிகோவில் உள்ள தனிமங்கள் என்னென்ன? பொதுவாக பயன்படுத்தப்படும் பெரும்பாலான நிலையான காந்தங்கள் அல்னிகோ என்னன்னா aluminium, nickel, cobalt. Aluminium, nickel, cobalt. அல்னிகோன்றது aluminium, nickel, cobalt தான் ஆகிய உலோக கலவையால் தயாரிக்கப்படுகின்றது. அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா 10th Science ல பிசிக்ஸ்ல செகண்ட் லெசன்ல பேஜ் நம்பர் 20, 21ல இருக்குது. ஓகே, பேஜ் நம்பர் 20, 21 8th Science ல இருக்கு. சரி, அடுத்தடுத்த இதை கொஸ்டின் டைம் இல்லை, நம்ம அடுத்தடுத்த கொஸ்டினை ப்ரூஃபை வந்து நான் அடுத்தடுத்த வீடியோல போடுறேன், பார்க்கலாம்னு சொல்லிட்டு. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம பிசிக்கல் வந்து துறையூர்ல போயிட்டு தான் இருக்குது, 3 நேரமும் போயிட்டு இருக்கு. உங்களால முடியாம இப்பயும் நான் என்னால முடியுமா சார், 20 நாள் தான் இருக்கு, என்னால முடியுமா அப்படின்றவங்க நாங்க அதை நிகழ்த்தி காட்டுறோம். நீங்க அதுக்கு ரெடியா பண்றதுக்கு மட்டும் வந்தா போதும், எங்களால அதை முடியுன்ற கான்பிடன்ட் உங்களுக்கு சொல்றேன். பிசிக்கல் பண்ண முடியாத இருக்கிறவங்க துறையூர் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. 3 நேரமும் போயிட்டு இருக்கு. ஓகே, வீடியோல எதுவும் டவுட் இருந்தது, சாரி கொஸ்டின் பேப்பர்ல எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thank you.